Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா திருப்புகழுடைய கண்டினியூ தான். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ணாமல் டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். நேற்று நம்ம பழுதற வோதிக் கடந்து அப்படிங்கிற திருப்புகழுடைய முதல் வரிகள் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இன்றைக்கி அதோட கண்டினியூ லைன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பகைவினை தீரத் துறந்து அப்படிங்கன்னு ஸ்டார்ட் ஆகக்கூடிய வரிகளோட விளக்கம் தான் பார்க்க போகிறோம். பகைவினை தீரத் துறந்து, இதை படிக்கும் பொழுதே ஓரளவுக்கு உங்களுக்கு புரிந்திருக்கும். பகைவினை அப்படின்னா நம்ம யார் ஒருத்தர்கிட்டயுமே பார்த்திங்கன்னா நம்ம பகை வந்து வளர்த்து கொள்ளக்கூடாது. ஸோ ஒருத்தர்கிட்டையும் நம்ம பகையாதிருத்தல் வந்து வேண்டும் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் சொல்கிறாரு. நமக்கு ஒருத்தவங்க கேடு செய்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலுமே, கேடு செய்கிறவங்களா இருந்தாலும் கூட அவங்க நமக்கு கேடு செய்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறத விட அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வினை வழி தான் வந்திருக்கு. இந்த பிறப்பில் நமக்கு ஒருத்தர் செய்கிற கேடு நம்மளோட வினை வழியாக வந்தது தான் அப்படின்னு ஃபஸ்ட் நம்ம அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாரு. நாம் நிறைய பிறப்புகள் எடுப்போம். அதில் முற்பிறவியில் ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேடு வந்து செஞ்சுருப்போம். ஸோ அந்த வினையோட வசத்தினால்தான் இந்த பிறப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்த அதே கேடை இன்னொருத்தவங்க நமக்கு வந்து கேடாக செய்கிறாங்க. அதனால் வினையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நோவதே சொல்லிட்டுருக்கூடாது. ஸோ அந்த வினையை வந்து நம்ம நோவதை விட்டு விட்டு செய்தவரை வந்து பார்த்திங்கன்னா நொந்து பகைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தால் வந்து நமக்கு இது நடக்குது அப்படின்னு தான் நீங்கள் நொந்துக்கணுமே தவிர அந்த பகையை வந்து செஞ்சவங்களை வந்து நீங்கள் நொந்து அவங்கள வந்து பகைத்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சதை நமக்கு திருப்பி வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத அருணகிரிநாதர் வந்து சொல்ல வர்றாரு. அடுத்தது தீவினைகள். அதாவது மொத்தம் வினைகளை வந்து இரண்டு விதமான வினைகள் இருக்கின்றது. அது என்னன்னு தெரியும், நல்வினை தீவினை அப்படிங்கிற ரெண்டு விதமான வினைகள் வந்து இருக்குது. இந்த ரெண்டு வினைகளுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய பிறவிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏதுக்களாக தான் இருக்குது. இருந்தாலும் அது நல்வினையாக இருந்தாலும் சரி தீவினையாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு வினைகளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம துரத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் கேட்பீங்க, இங்கே தீவினைகள் தானே நம்ம துறக்க வேண்டும், நல்வினைகள் வந்து ஏன் நம்ம பண்ணோம், அது நல்வினைகள் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் எந்த வினைகளாக இருந்தாலும் இந்த ரெண்டு வினைகளுமே நீங்கள் துரத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக என்ன சொல்கிறாருன்னா, நல்வினையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பொன் விலங்குக்கு வந்து ஊமையாக வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி தீவினையை வந்து பார்த்திங்கன்னா இரும்பு விலங்குக்கு வந்து நீங்கள் ஊமையாக எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஒருத்தங்களுக்கு நல்லது செய்கிறீங்க அப்படின்னா அந்த நல்லதை செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யக்கூடியவங்க திருப்பி நமக்கு அதை செய்யணும் அப்படிங்கிற பயனை எதிர்பார்க்காமல், அவர்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற பயனை விரும்பாமல் நம்ம மனசார சிவார்ப்பணமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உதவி வந்து செய்ய வேண்டும்.
அதை தீவினை வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யவோ ஏன் நினைக்கவோ ஏன் பேசவோ கூட கூடாது. நல்வினைகளை வந்து அதையும் நீங்கள் செய்யலாம், ஆனால் நீங்கள் பயனை எதிர்பார்க்காதீர்கள்னு சொல்கிறாரு. ஆனால் தீவினைகளை வந்து நீங்கள் செய்யவே வேண்டாம், நினைக்கவும் வேண்டாம், பேசவும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி தான் இந்த ரெண்டு வினைகளையும் நீங்கள் துரத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் பகை வினை அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த வினையை வந்து நீங்கள் பகையாக வந்து நினச்சிக்க வேண்டாம் அப்படிங்கிறாரு. இது அதுக்கப்புறம் தீர துரத்தல் அப்படின்னு ஒன்று இருக்குது. துரத்தல்னா எல்லாவற்றையும் துரத்தல். தீர துரத்தல் அப்படின்னா கொஞ்சம் கூட நம்ம எதுக்கு மேலேயுமே நமக்கு பற்றே இருக்காது. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமாக துறக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது முற்றும் துறந்தவர் ஞானிங்கிற மாதிரி. தீர துரத்தல் அப்படின்பது சிறிது கூட நாம் எதின் மீது மேலும் பற்று இல்லாமல் முற்றும் துரத்தல் தான் தீவிர துரத்தல் அப்படிங்கிறார் அருணகிரிநாதர். இன்னும் நம்ம டீப்பாக சொல்லணும்னா துறவு அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஒரு தெப்பமாக எடுத்துக்கோங்க. உங்களுடைய பிறவியை வந்து பார்த்திங்கன்னா பெருங்கடலாக வந்து எடுத்துக்கோங்க. அப்போ துறவு அப்படிங்கிற அந்த தெப்பம் தான் பிறவியாகிய பெருங்கடலுக்கு வந்து பார்த்தா தெப்பமாக இருக்கின்றது. அதனால் ஒவ்வொருத்தரும் உறுதியாக உங்களோட இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா துறவு அப்படிங்கிற ஒன்றை உங்கள் வாழ்க்கையில் பெற்று பிறவியை கடத்தல் தான் நீங்கள் வந்து இந்த பிறப்பில் எடுத்திருக்கக்கூடிய பிறவியின் பயனாக கருதப்படுகின்றது. இதுதான் பகைவினை தீர துறந்து. தீர துறந்துன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதுக்கு வந்து எதிர்மேலுமே சிறிது கூட பற்று இல்லாமல் நம்ம வந்து முற்றும் துரத்தல் தான் தீவிர துரத்தல் அப்படிங்கிறது. ஸோ பகைவினை தீர துறந்து அப்படிங்கிற வரிக்கு உண்டான அர்த்தம் வந்து இதுதான். அடுத்தது பல பல யோகத்திருந்து அப்படிங்கிற ஒரு வரி வரும். அதுன்னு என்ன, யோகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பலதிரப்பட்டது. அது என்ன அப்படின்னா சடயோகம், சாலம்ப யோகம், நிராலம்ப யோகம், மந்திர யோகம், ராஜயோகம், இன்னும் நிறைய இருக்குது யோகங்களில். ஸோ ஒரு குறிப்பிட்டதை மட்டும் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணுறோம். இதை எல்லா யோகமும் இருந்தாலும் எல்லா யோகத்திலையும் மிகவும் தலைமையானது அப்படின்னா சிவயோகம் அப்படிங்கிறதா இந்த எல்லா யோகங்களையும் விட சிறந்த யோகம், எல்லாவற்றுக்கும் தலைமையான ஒரு யோகம். ஸோ மற்ற அந்த சிவயோகத்தை தவிர மற்ற யோகங்களால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல் நலமும் மன அமைதியும் ஆயுள் நீடிப்பும் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற யோகங்கள் வந்து நம்ம பயன்படுத்துகின்றோம். ஸோ அருணகிரிநாதர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பல பல யோக நெறிகளை வந்து அவர் வந்து பயின்றிருக்கின்றார் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த யோகங்கள் சொல்கிறதுனால புரிஞ்சுக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த யோகங்கள்லாம் கற்றதுக்கு அப்புறம்தான் இவர் வந்து சிவயோகத்திலே வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி பெறுறாரு. ஸோ எடுத்த உடனே சிவயோகம் யாராலையும் வந்து கற்றுக்கொள்ள முடியாது. மற்ற பிற யோகங்களெல்லாம் கற்று அதில் வல்லமையானவருக்கு அப்புறம்தான் அருணகிரிநாதர் வந்து சிவயோகத்தில் வந்து தேர்ச்சி பெறுகிறார். இதில் சடயோக அப்படிங்கிற யோகங்களை வந்து பார்த்திங்கன்னா கண்டித்து சிவயோகத்தை வந்து பாராட்டியும் வந்து பார்த்திங்கன்னா பாடுகின்றார்.
அதாவது இருக்கக்கூடிய எல்லா யோகத்திலும் தலைமையானது சிவயோகம்னு சொன்னேன். அப்படிப்பட்ட சிவயோகத்தை வந்து அருணகிரிநாதர் பாராட்டுகிறார். சடயோக அப்படிங்கிற மற்ற யோகங்களில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிக்கின்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு விதமானது பகைவினை தீர துறந்து பல பல யோகத்திருந்து அப்படிங்கிற இந்த ரெண்டு வரிக்கு உண்டான அர்த்தத்தை வந்து உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய மற்ற விதமான வீடியோ ஷார்ட்ஸ் எல்லா திருப்புகழுக்கு உண்டான விளக்குரை எல்லாத்தையும் படித்து முருகப்பெருமானுடைய ஆதரவு, ஆசி, கருணை எல்லாமே நீங்களும் கேதர் பண்ணிக்கோங்க. 4 பேருக்கு நீங்கள் தெரிஞ்சதை ஷேர் பண்ணுங்கள். திருப்புகழுடைய ஒவ்வொரு வரிக்கு உண்டான அர்த்தத்தை புரிந்து கொண்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக படியுங்கள். எல்லாருக்கும் பலன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இதோட கண்டினியூ வீடியோ நான் உங்கள் கூட கண்டினியூ பண்ணிக்கிறேன். Bye bye. Thank you all my subscribers and viewers.